Q5 TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்ம இந்த Q5 cinema செய்தியில் படத்தோட முதல் விமர்சனமாக நம்ம Q5 TV channel team படம் பார்த்தோம். படம் பார்த்ததுலேருந்து சின்ன விமர்சனம் உங்களுக்கு பண்ணலான் இருக்கோம். படத்தை AR Murugadoss இயக்கியிருக்காரு, நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு. இதில் என்ன விஷயம் மெயினாக பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஏதோ கதை அப்படியே மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இடையில ஒரு லவ் அப்படின்னு கொண்டு வராங்க. இதுக்கிடையில ஒரு ஹீரோவை ஒரு மென்டல் பேஷண்ட், அவருக்கு ஒரு வியாதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹீரோவை கேரக்டரில் கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டர்வல் பிளாக்ல ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்ச மாதிரி இருந்தது. அது ட்விஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆக்ஷன் பிளாக்கு ஸ்பீடு கொடுத்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் சரி இன்டர்வல் விட்டாங்க, எல்லாம் காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டு, தெரியும் தேட்டர்லாம் விலை கொஞ்சம் கூடமாக தான் இருக்கும், சாப்பிட்டு வந்து படம் பார்க்க வந்தோம்னா செகண்ட் ஹாஃப் ஒரு 1.5 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். 1.5 மணி நேரம் துப்பாக்கி எடுத்து சுட்ட வண்ணமாக இருக்காங்க. எதுக்கு சுடுறாங்க, ஏன் சுடுறாங்கங்கிறது தெரியல. 1.5 மணி நேரம் துப்பாக்கி சூடு, சண்டை. சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பெரிய ஆக்ஷன் மாஸ் ஹீரோ வரணுங்கிறதுக்காக எடுத்திருப்பாங்க போல தெரியுது. செகண்ட் ஹாஃப் முழுக்க கம்ப்ளீட் ஃபைட்டு, துப்பாக்கி சூடு, துப்பாக்கி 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 சுட்டுட்டே இருக்காங்க. ஒருவேளை துப்பாக்கி டைரக்டர் அப்படிங்கிறதுனால இந்த படம் பூரா துப்பாக்கி சூடையே வச்சுருப்பாங்க போல. கதையுமே துப்பாக்கி சம்மந்தப்பட்டதான் போயிட்டு இருக்கு. இந்த விமர்சனத்தை நம்ம இத்தோட முடிச்சுக்குவோம். நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். AR Murugadoss, Sivakarthikeyan எடுத்த இந்த முயற்சி வெற்றி பெற Q5 TV சார்பாக வாழ்த்துக்கள். ஃபைனலா நம்ம Q5 TV team படம் பார்த்ததுல படத்தோட விமர்சனம் ஒரு ஒன்லைன் ஃபைனல் பஞ்சா பார்க்கலாமா? AR Murugadoss விஜயை வைத்து துப்பாக்கிங்கிற படம் எடுத்ததுனாலவோ இல்ல விஜய் சிவகார்த்திகேயன் துப்பாக்கியை கொடுத்ததுனாலவோ இந்த படம் முழுக்க துப்பாக்கி சூடாவும் துப்பாக்கி கதையாவுமே இருக்கு. நன்றி, வணக்கம். விரைவில் மற்றும் ஒரு Q5 TV cinema mini விமர்சனத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.